கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே நாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பற்றி என்று நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறார் நீதிமொழிகள் மனுஷன் ஆசீர்வாதங்களை பெறுவான் அன்புக்குரியவர்களே நம்முடைய வாழ்க்கை பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை காண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் சொன்னார் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் அரைகுறை ஆசீர்வாதத்தோடு வாழ்வது தேவ சித்தமல்ல இந்த காலை வேளையிலே ஒருவேளை ஆசீர்வாதத்தையே என்னால் காண முடியவில்லை என்று கலங்கி தவித்துக் கொண்டிருப்போமானால் நிச்சயமாய் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்காக ஆண்டவர் தரப்போகிறார் ஒன்றை நம்ம எதிர்பார்க்கிறார் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் உண்மையோடு அவரை ஆராதிக்கும் போது உண்மையோடு அவருக்கு சேவை செய்யும் போது உண்மையோடு வேலை நடந்து கொள்ளும் போது எல்லா விதத்திலும் தேவன் விரும்புகிற அந்த உண்மை நமக்குள்ளே வெளிப்படும் போது பரிபூர்ண தந்து ஆண்டவர் நம்மை நிச்சயமாக வழி நடத்துவார் இந்த காலவேளையில் தோல்வியோடும் நிராசையோடும் நெருக்கத்தோடும் வாழ்க்கையின் மேல கசந்த அனுபவத்தோடும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ உண்மையாய் இந்த காலை நேரத்தில் அவரு உங்களை அர்ப்பணியுங்கள் உண்மையாய் அவருக்கு வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள் நிச்சயமாய் உண்மை உள்ள மனிதன் பெறுகிற சகல ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு உங்களை தூக்கி உண்மை உங்களை உயரம் ஜபிப்போம் பிதாவே இந்த காலை வேளையிலும் உண்மையாய் உண்மை கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கும் உண்மையாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கும் தேவன் வைத்திருக்கிற பரிபூர்ண ஆசீர்வாதத்தை இப்பொழுதே கொடுக்கிறதுக்காய் ஆமே